Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா மீனாட்சி கிட்ட தீபா எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. மீனாட்சியும் பார்த்தீங்கன்னா அதை சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு, நம்ம அந்த தீபாவை இங்கே வர வைக்கவே கூடாது, வந்தானா நம்ம கதை முடிஞ்சிடும், ஹாஸ்பிட்டலே வச்சு அவளோட கதையை முடிச்சணுன்ட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்பி போவாங்க. இங்கே கீதா பார்த்தீங்கன்னா கண் முழிச்சிட்டு, காலையில் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், போலீஸ்லாம் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க, எப்படியாச்சும் இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது கார்த்திக் பார்த்தீங்கன்னா கையில் புடவையோடு போயிட்டு கீதாவை போய் பார்ப்பாங்க. என்ன நீங்கள் இங்கேயே இருக்கீங்க, இன்னும் போகலையான்னு கீதா கேட்பாங்க. இல்லைங்க, உங்களுக்காக தான் புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே கீதா, யார் நீங்கள், நான் எதுக்காக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா தீபாவை ஸ்டார்டிங்கில் பார்த்தது, கல்யாணம் பண்ணது, இப்போ கடத்திட்டு போனது எல்லாத்தையுமே வந்துட்டு கீதா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட கீதா வந்துட்டு, நீங்கள் சொல்கிறத நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்கும்போது கார்த்திக் மொபைல்லேருந்து தீபாவோட ஃபோட்டோவை காட்டுவாங்க. அதை பார்த்த கீதா வந்துட்டு, ஆமாம் இவங்க என்ன மாதிரி தான் இருக்காங்க, ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தர் இருக்காங்கன்னு வந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் இப்போ தான் பார்க்குறேன், ஆனால் சாரி எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீங்கள் கேட்குற மாதிரிலாம் ஹெல்ப் என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்து, இல்லைங்க நீங்கள் என் கூட வந்தால் தான் எங்கள் அம்மாவோட உயிரை காப்பாற்ற முடியும், ப்ளீஸ் எனக்காக நீங்கள் என் கூட வாங்கலையா, ஏன்னா நான் அம்மா கிட்ட வந்து தீபாவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் கீதா வந்து, இங்கே பாருங்க, நீங்கள் கேட்குற எதையுமே என்னால் பண்ண முடியாது, நீங்கள் வேணா உங்கள் அம்மாவை நல்ல ஒரு ஹை லெவலில் இருக்க ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுங்க, சாரி என்னால் முடியாது அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சாரி அங்கேயே வச்சுட்டு வெளியே ரிசப்ஷனில் போயிட்டு, எங்கள் அந்த பேஷண்ட்க்கு எவ்வளோ பில் ஆச்சு சொல்லுங்கள், நான் பே பண்ணிடுறேன் அப்படின்வாங்க. அதுக்கு ரிசப்ஷனில் இருக்கவங்க, எங்கள் என்ன டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் தான் எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை சொல்ல முடியும் அப்படின்வாங்க. அதுக்கு கார்த்திக், இல்லை நான் வெளியே போகிறேன் அதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்லும்போது அவங்களும் செக் பண்ணிவிட்டு அமௌண்ட்டை சொல்லுவாங்க. கார்த்திக் அதை பே பண்ணிவிட்டு கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து அந்த ரிசப்ஷனில் இருக்க கேர்ள் கிட்ட கொடுப்பாங்க. இது எதுக்கு சார்னு கேட்கும்போது, இல்லை அவங்கக்கிட்ட சுத்தமாக பணம் இல்லை, இதை மட்டும் நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்துட்றீங்களா அப்படின்வாங்க. அதுக்கு அந்த லேடி, எப்படி சார் ஹாஸ்பிட்டலில் வந்து இதெல்லாம் தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும், அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்வாங்க. ப்ளீஸ் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு வந்து சொல்லி கேட்கும்போது ஓகேன்னு சொல்லிடுவாங்க. கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வருவாங்க. கார்த்திக் போகிறத பார்த்துட்டு கிளம்பி போயிட்டானா, ஒருவேளை தீபா வந்துட்டு இவன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருப்பானோ, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியவே இல்லையா, அந்த தீபாவை எப்படியாச்சும் நம்ம கொலை பண்ணணும், இல்லைனா தேவையில்லாமல் நம்ப மாட்டிப்போம்னு யோசிச்சுட்டு உள்ளே வருவாங்க. ரிசப்ஷன்லேயும் போயிட்டு விசாரிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே தீபான் வந்து அட்மிட் ஆயிருக்காங்களா, அவங்க எந்த ரூமில் இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்களும் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சிஸ்டர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த மெடிக்கல் டூல்ஸ் எல்லாத்தையுமே வச்சுருப்பாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைஃபை மட்டும் ஐஸ்வர்யா தெரியாமல் கையில் எடுத்து வச்சுப்பாங்க. கரெக்டாக இன்ஸ்பெக்டரும் பார்த்தீங்கன்னா அதே ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. அதை பார்த்து ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா நைஸாக, என்ன இது போலீஸ் வேற வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வேற ஸ்டேட் போலீஸ் மாதிரி இருக்குது. எந்த போலீஸை பார்த்தாலும் ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ட்டு தூரமாக நின்று பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. இங்கே இன்ஸ்பெக்டரும் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனில் இருக்க கேர்ள் கிட்ட போயிட்டு இங்கே ஒரு லேடி 20-22 வயசில் அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களும் ஆமாங்க சார் அப்படின்வாங்க. சரி அவங்க எந்த ரூமில் இருக்காங்க, அவங்க பேர் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் செக் பண்ணிவிட்டு அவங்க பேர் தீபா அப்படின்வாங்க. என்னது தீபாவா? சரி எதுக்கும் நான் அவங்க ரூமுக்கு போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கிறேன், என்ன அவங்க ரூம் எங்கன்னு வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் அங்கேருந்து கூப்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. இங்கே கீதா எஸ்கேப் ஆகி போயிடலாம்னு சொல்லிட்டு வெளியே எட்டி பார்ப்பாங்க. அங்கே இன்ஸ்பெக்டர் வரத்தை பார்த்துட்டு அவங்க திரும்ப அந்த ரூம்குள்ளேயே போயிடுவாங்க. இங்கே ஐஸ்வர்யா வந்துட்டு அவன் வரத்துக்குள்ளே கழுத்து அறுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து கரெக்டாக அந்த ரூம்குள்ளேயே போயிட்டுருப்பாங்க. இங்கே அபிராமிக்காக வந்து எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு அபிராமிக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். சிஸ்டர் அவசர அவசரமாக ஓடுவாங்க. அதை பார்த்து மீனாட்சி என்னாச்சுன்னு தெரியவில்லை, சிஸ்டர் அவசரமாக போகிறாங்களே, ரொம்ப பயமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அருணாச்சலமும் எனக்கும் அதாம்மா ரொம்ப பயமாக இருக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியவே இல்லைன்ட்டு வெளியே இருந்து பார்ப்பாங்க. அவங்க அபிராமி மூச்சு வாங்குறத பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போவாங்க. அப்போ அருண் வந்துட்டு அப்பா அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, உட்காருங்க, அம்மாவுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்வாங்க. அப்போ டாக்டரும் வெளியே வருவாங்க. என்னாச்சுன்னு எல்லாருமே விசாரிக்கும் போது அவங்க ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குங்க, ஹார்ட் பீட்லாம் வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக வந்துட்டு லோவாயிட்டே போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் திடீர்னு அவங்களுக்கு பிபி லோவாயிடுது, திடீர்னு அதிகமாயிடுது. அதனால தான் அவங்க பார்க்கறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம், ஆனால் அவங்க ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. தீபாவை தான் அவங்க பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, அதனால சீக்கிரமாகவே கூப்பிட்டு வாங்க அவங்க அப்படின்வாங்க. அப்போ மீனாட்சி வந்துட்டு ஆனால் வந்து கார்த்திகிட்ட நல்லா தான் பேசுனாங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதாங்க அடிக்கடி வந்து மாறிட்டே இருக்குது, அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தீபாவை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இங்கே மீனாட்சி வந்துட்டு என்ன மாமா அப்படின்னு வந்து கேட்கும்போது அருணாச்சலம் ஆனந்தை பார்த்து கார்த்திகை கால் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஆனந்த் கால் பண்ணுவாங்க, நம்பர் சுவிட்ச் ஆஃப்னே வரும். என்னப்பா நம்பர் சுவிட்ச் ஆஃப்னே வந்துட்டுருக்கு இந்த டைமில், எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லைன்னு அருணாச்சலம் டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. கார்த்திக் காரில் வந்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம எவ்வளோ எடுத்து சொல்லியும் அம்மா பிரச்சனையை பற்றி கொஞ்சம் கூட காது கொடுத்து அவங்க கேட்கவே இல்லை. இப்போ அம்மாவை எப்படியாச்சும் காப்பாற்றி ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை அப்படின்னு வந்து அவர் யோசிச்சுட்டு காரை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கீதா இருக்க ரூம்குள்ளே போவாங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா நின்றுட்டு இருப்பாங்க. நீங்கள் தான் தீபாவா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஐஸ்வர்யா எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வெளியே வந்துட்டு நாங்கள் தேடிட்டு வந்தவங்க இவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன இதுக்குள்ளே தானே தீபா இருந்தா, எங்கே போனான்னு தெரியவே இல்லையே, கார்த்திக்கும் தனியாக தான் போனால் கூட போன மாதிரி இல்லையே, எங்கே போயிருப்பா அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கீதா அவங்க இருந்த பெட்டுக்கு கீழேயே அவங்க போட்டுட்டு இருந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே கழட்டி வச்சுட்டு கார்த்திக் வாங்கி கொடுத்த சாரியை கட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்க. இப்படி இந்த எபிசோடு நடக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.